பரிசுத்த வேதாகமத்திலிருந்து முக்கியமான காரியங்களை நாம் இந்த நாளிலே பார்க்க போகிறோம். கடைசி வரை பாருங்கள். நான் உங்கள் போதகர் sahaya john peter, Dindigul. எது எது பாவம் என்றும் அறிந்தும் நான் பாவத்தை தான் செய்வேன் என்கிறவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட பதிவு. கேளுங்கள். வேதாகமம் பல விதத்திலும் நம்மை எச்சரிக்கிறது. நம்முடைய இச்சைகளுக்கு ஏற்ப நாம் நடக்கக்கூடாது என்பதுதான் தேவனுடைய விருப்பமாயிருக்கிறது. பாலியல் ஒழுக்கக்கேடுகள் நிறைந்த சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கொலோசெயர் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில் பாலியல் முறைகேடு, அசுத்தமான நடத்தை, கட்டுக்கடங்காத காமப்பசி, கெட்ட ஆசை, சிலை வழிபாட்டுக்கு சமமான பேராசை ஆகியவற்றை தூண்டுகிற உங்களுடைய உடல் உறுப்புகளை அழித்து போடுங்கள் என்று வேதவசனம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது. விழுந்து போகும் கிறிஸ்தவ தலைவர்களிடம் ஏன் விபச்சாரமே மகா பெரிய பாவங்களில் ஒன்றாக இருக்கிறது? செய்திகளிலே இவ்வாறாக நாம் வாசிக்கிறோம். பக்தியோடே சென்ற சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு. இப்படி செய்த கொடூரமானவர்கள் தேவனுடைய சத்தியத்தை பொய்யாக மாற்றினவர்கள். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நாலாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் போது, ஆகையால் தேவன் அவர்களை தங்கள் இருதயங்களின் இச்சைகளினாலே அசுத்தத்திற்கு ஒப்பு கொடுத்தார், தங்கள் சரீரங்களை தங்களுக்குள்ளே அவமானப்படுத்தினார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களிலே விசுவாசிகளும் போதகர்களும் பொல்லாத காரியங்களை செயல்படுத்தும் பொழுது ஆண்டவருக்கு துக்கத்தை உண்டு பண்ணுகிறோம் என்பதை மறந்துவிட வேண்டாம். கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பதாவது வசனத்திலே, பாலியல் முறைகேட்டை விட்டு ஓடுங்கள். ஒரு மனிதன் செய்யும் ஒவ்வொரு பாவமும் உடலுக்கு வெளியே இருக்கிறது. ஆனால் பாலியல் முறைகேடு செய்கிறவன் தன் உடலுக்கு எதிராக பாவம் செய்கிறான். அல்லது உங்கள் சரீரம் உங்களில் இருக்கிற பரிசுத்த ஆவியின் ஆலயம் என்றும் நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றவர் என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் உங்களுக்கு தெரியாதா என்ற கேள்வியோடு பவுல் எழுதி வைத்திருக்கிறார். உலக சிநேகத்தை நாடும் விசுவாசியோ கள்ளக்குகையான தேவாலயமாயிருக்கிறார்கள். உலகம் அவர்கள் சரீரத்தில் வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கிறது. கொலோசெயர் மூணாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், ஆகையால் பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயங்களாகிய வேசித்தனம், அசுத்தம், மோகம், தீய இச்சை, விக்கிரக ஆராதனையான பொருளாசை ஆகியவற்றை அழித்து போடுங்கள் என்று நம்மளால் பார்க்க முடியும். சர்ச்சுக்கு வரும் பெண்களுக்கு பாலியல் தொல்லை அளித்த பாதிரிகள் கைது என்று கேள்விப்படும் பொழுது மனதிற்கு சஞ்சலங்கள் ஏற்படுகிறது, தேவனுக்கு கோபமும் ஏற்படுகிறது. நாட்கள் பொல்லாதவைகளாய் இருக்கிறதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆன்மீக சூழலை கெடுத்து விடுகிறார்கள் ஒரு சிலர், ஆவியானவரை அவித்து விடுகிறார்கள், அவரை துக்கப்படுத்துகிறார்கள். ஆண்டவராகிய தேவனுடைய ஏக்கத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க. உங்கள் மனம், சிந்தை, சித்தம் இதெல்லாம் ஆண்டவரிடத்திலே அர்ப்பணித்து விடுங்கள். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில் உள்ளது, மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம். நீங்கள் ஜீவனுடன் வாழ்வதற்கு சமாதானம் முக்கியம். மாம்ச சிந்தையை வெறுத்து விடுங்கள். செய்தித்தாள்களிலே நாம் தொடர்ந்து பார்க்க முடியும், பாதிரியார் கற்பழித்ததாக போலீசில் பெண் புகார் என்றும், வெளிநாடுகளில் பாவம் செய்துவிட்டு இந்தியா தப்பி வந்த பாதிரியார் கைது என்றும் நம்மளால் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடாது என்று ஏற்கனவே இயேசு சொல்லி வைத்திருக்கிறார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன். உபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட உபச்சாரம் செய்தாயிற்று என்பதை நாம் பார்க்க முடியும். இப்படிப்பட்டவைகளுக்கு விளக்கம் இயேசுவே தந்திருக்கிறார், உபச்சாரம் செய்யாதே என்று. உபச்சாரம் செய்யும் போதகர்களுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் இப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து விலகுங்கள், அதிக ஆக்கினை அடைவோம் என்று போதகர் ஆகாதிருப்பீர்களாக என்றும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். இச்சையோடு பார்க்கிறவனை குறித்து இப்பொழுது நாம் பார்க்கலாம். இங்கே இயேசு கண்டனம் செய்வது ஒரு காட்சியை கண்டதும் சாத்தான் திடீரென்று மனதில் எழுப்பக்கூடிய எண்ணத்தையோ அல்லது திடீரென்று மனதில் தோன்றும் தவறான ஆசையோ அல்ல. ஒருவனுடைய சுய சித்தத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தவறான எண்ணம் அல்லது ஆசையை குறிக்கும். இது ஒருவிடத்தில் தோன்றும் முறைகேடான ஒழுக்கக்கேடான ஆசை. அதற்குரிய சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமாக கிடைத்தவுடன் அதை நிறைவேற்ற துடிக்கும். அவனுடைய உள்ளத்தில் தோன்றும் முறைகேடான பாலுறவு இன்பத்துக்கு ஏதுவான ஆசைகளை எதிர்த்து மேற்கொள்ளாமல் அதற்கு இடம் கொடுத்தால் அது பாவமாகும் என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். கிறிஸ்தவர்கள் ஆண் பெண் பாலுறவு தொடர்பான காட்சிகளை கொண்ட திரைப்படங்களையோ ஆபாசமான காட்சி படங்களையோ அல்லது கெட்ட புத்தகங்களையோ பார்க்காதபடி கவனமாக தங்கள் இருதயங்களை காத்து கொள்ள வேண்டும் என்று பவுலானவர் நமக்கு எச்சரிக்கிறார். பேதுருவும் எச்சரிக்கிறார், யோவானும் எச்சரிக்கிறார், யாக்கோப்பும் எச்சரிக்கிறார். அதற்குரிய வேதாகம வசனங்களும் நமக்கு இருக்கிறது. ஆண் பெண் பாலுறவில் பரிசுத்தத்தை கடைபிடிப்பதில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான பங்குண்டு. கிறிஸ்தவ பெண் தன் உடலை மற்றவர்கள் கவனிக்க தூண்டும்படியான விதத்தில் ஆடை அணியக்கூடாது. அப்படி செய்தால் அவளை பார்க்கும் ஆண்களுக்கு சோதனை உண்டாகி அவர்களுடைய மாம்ச இச்சையை அது தூண்டுவதாகும். அடக்கமில்லாமலும் உணர்ச்சியை தூண்டும்படியாகவும் பெண்கள் ஆடை அணிவது பாவமான காரியமாயிருக்கிறது. விபச்சாரத்தை குறித்து அநேக வேத வசனங்கள் நமக்கு பைபிளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படித்தாலே நாம் தேவனுக்குரியவர்களாய் மாறிவிடுவோம். உலகத்திலே நாம் பார்க்கும் பொழுது பெண் ஊழியர்களுக்கு பாலியல் தொல்லை என்பதை நம்மளால் பார்க்க முடியும். வேலை செய்கிற இடங்களிலே இப்படிப்பட்ட பாலியல் தொல்லைகள் அதிகமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ பிள்ளைகள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் நமக்கு போதித்திருக்கிற போதகம். கயவர்களும் பொல்லாதவர்களும் இந்த பூமியிலே பெருகியிருக்கிறார்கள். உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும்.
உன் வலதுகை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப் போவது உனக்கு நலமாயிருக்கும் என்று மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பது முப்பதாவது வசனத்திலே நம்மளால் வாசிக்க முடியும். வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள். வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாக பாவம் செய்கிறான் என்று ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். எனவே சத்தியத்தில் நடக்கிறோம் என்று சொல்லி சத்தியத்தை விட்டு வெளியே நடக்க வேண்டாம் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, இந்த நாடில் பாவம் பெருகிக் கொண்டே இருக்கிறது நமக்கு தெரியும். அந்த பாவத்தில் அகப்படக்கூடாது. நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். உபச்சாரரே, உபச்சாரிகளே, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்பதை நீங்கள் அறியீர்களா என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்றைய நாட்களிலே நாம் பார்க்கும் பொழுது ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண் என்கிற பாவங்கள் பெருகிக் கொண்டே வருகிறது. இப்படிப்பட்ட பாவங்களில் விலாகாமல் இருப்பது நமக்கு நல்லதாயிருக்கும். எச்சரிக்கையாயிருங்கள். பாவ உலகத்தை நேசிக்கும் விசுவாசி தேவ நேசத்திலிருந்து வழுவுகிறான் அல்லது வழுவுகிறாள். மனம் மாசுபடுகிறது, அது உபச்சாரமாயிருக்கிறது. ஆவியானவரோ நம்மை தூய்மையின் பாதையில் வழி நடத்துகிறார். தேவ சித்தத்தை தேடும் விசுவாசியே, தூய்மையான தேவாலயமாய் நீ இருக்கிறாய். அந்த தேவாலயத்தை நீ மாசுபடுத்தாதே, அது கர்த்தர் தங்குகிற இடம். உலக நேசத்தை நாடும் விசுவாசியோ கள்ளர் குகையான தேவாலயமாய் இருக்கிறார்கள். உலகம் அவர்கள் சரீரத்தில் வியாபாரம் நடத்தி ஆன்மீக சூழலை கெடுத்து ஆவியானவரை அவித்து அவரை துக்கப்படுத்துகிறது. அவரோ ஏக்கமுடன் துடிக்கிறார். நீங்கள் மனம் திரும்புவீர்களா? ஆண்டவருடைய வசனங்களை கைகொள்வீர்களா? இதை விரும்புகிறீர்களா? தேவனுடைய சித்தத்துக்கும் அவருடைய வழிநடத்துதலுக்கும் நடக்கப்படாத பாதிரிகள் இந்த உலகத்திலே தண்டிக்கப்படுவார்கள். பெண்களை ஆபாச படம் எடுக்கக்கூடிய எந்த ஒரு நபராய் இருந்தாலும் கர்த்தர் கடைசி நாட்களிலே அவருக்கு நித்திய தண்டனை கொடுப்பார் என்பதை மறந்துவிட வேண்டாம். நாம் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து முடிய உள்ள வசனங்களை நீங்கள் வாசிக்கும் போது அதிலே பெரிய பாவ லிஸ்ட் இருக்கிறது. இந்த பாவ லிஸ்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். இன்னைக்கு டேட்டிங் என்பது திருமணத்துக்கு முன்பாகவே ஒரு துணையை தேடி அவர்களோடு பழகுவதாகும். இதன் எல்லை வெறும் பேச்சு என்பதை மீறி படுக்கை வரை நுழைந்து காம விகாரத்தை செய்யும் காரியமாக இருக்கிறது. இதை எசேக்கியேல் பதினாறு பதினைந்தின் மூலமாக நாம் வாசிக்கும் போது புரிந்து கொள்ளலாம். உனக்கு நேரிட்ட யாவரோடு வேசித்தனம் பண்ணி கொண்டிருக்கிறாய், அந்த வேசித்தனத்திலிருந்து விடுதலையாக என்று பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் கேட்டுக்கொள்கிறார். உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே, அவன் இடரும் போது உன் இருதயம் கலிகூறாது இருப்பதாக என்றும் வேதவசனம் சொல்கிறது. நீ விழுந்து போய்விட்டாயா, மீண்டும் எழுந்திருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விருப்பப்படுகிறார். சர்ச்சுக்கு வருகிறவர்கள் ஜாக்கிரதையாக வந்து செல்லும்படியாக தாழ்மையுடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிப்பட்ட பாவ கிரியைகளில் உள்ளவர்கள் யாராயிருந்தாலும் மனம் திரும்புவது அவசியமாயிருக்கிறது. பெரிய ஊழியர்கள் முதற்கொண்டு சிறிய ஊழியர்கள் வரை பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்றைய போக்சோ சட்டத்தின் கீழ் பாவம் செய்தார்களோ இல்லையோ அவர்களை சீக்கிரமாக கைது செய்து தண்டனை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே கடவுளின் பெயரால் போதகர்கள் காம லீலைகள் செய்வதை நிப்பாட்டிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அருமையானவர்களே, கடவுளின் பெயரால் காம லீலைகளை செய்யக்கூடிய மத போதகர்கள் யாராயிருந்தாலும் மனம் திரும்புவது அவசியமாயிருக்கிறது. தேவன் கணக்கு கேட்பார். தேவன் நீதி உள்ள தேவனாய் இருக்கிறார். கடைசியாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறது என்னவென்றால், உலகத்தை சுமந்து கொண்டு பிசாசானவன் சென்று கொண்டிருக்கிறான். அவனுக்கு பின்னாடி நீங்க போக வேண்டாம். சுய சித்தம் நாடும் விசுவாசியோ தேவனுக்கு எதிர்த்து பிசாசுக்கு அல்லவா கீழ்ப்படுகிறான். எனவே நீங்கள் பிசாசுக்கு கீழ்ப்படிய வேண்டாம். பாவத்தின் சம்பளம் மரணம். இப்படிப்பட்ட பாவங்களை விட்டுவிடுங்கள். பாவத்தில் இருப்போம் என்றால் வாழ்வடைய மாட்டோம். மேலும் கர்த்தரின் அன்பையோ கிருபையோ உணர முடியாது. தேவ வார்த்தைக்கு செவி கொடுக்கவும் மாட்டீர்கள். மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் உரைக்கிறார். யோனா இரண்டாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று நாம் பார்க்க முடியும். எனவே பொய்யான டிவி சினிமா காட்சிகளால் தன் மனதை நிரப்பும் ஒரு நபரால் நிஜமான வாழ்க்கையில் உறவுகளை புரிந்து கொள்வது மிக மிக கடினம். இயற்கையாகவே உணர்வு மழுங்கப்பட்ட நிலையில் இருப்பார்கள். உணர்வுகள் மழுங்கடிக்கப்பட்டவர்களுக்கு சமாதானம் இருக்காது. சமாதானம் வேண்டுமென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாட வேண்டும். அவர் சமாதானத்தை தருவார். ஏற்கனவே பாவிகளுக்கு விடுதலை தந்த தேவன் அவர்தான். விபச்சார பிடியிலிருந்து விடுதலை தந்தவர் அவர்தான். அவரை நோக்கினால் விமோச்சனம் உண்டு. பிசாசினால் வஞ்சிக்கப்படாதிருங்கள். கர்த்தர் உங்கள் வாஞ்சையை தீர்ப்பார். sahaya john peter என்ற இந்த சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க.